முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அதே ஒரு வார்த்தை சொன்னார், சொன்னதையும் செய்வேன் சொல்லாததையும் செய்வேன்னு சொன்னார். இல்லம் தேடி நீச்சல் குளம் அந்த திட்டத்தை தான் இவர் செயல்படுத்தியிருக்காரு. இல்லம் தேடி மீன், இன்னைக்கு வீட்டுக்குள்ள மீன் வந்திருக்குன்னா அந்த அளவு சிறப்பான ஆட்சி நாங்கள் கொடுக்குறோம், அந்த அளவு சிறப்பான திட்டத்தை நாங்கள் வகுக்கிறோம். செந்தில் பாலாஜி தப்பு பண்ணியிருக்கிறாரு, சரி, அவர் மட்டுமா தப்பு பண்ணியிருக்கிறாரு? செந்தில் பாலாஜி மட்டும் தான் தப்பு பண்ணியிருக்காரு, மற்ற அமைச்சர்கள்லாம் யோகியமா இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா? நீங்க முதல்ல பார்க்கணும்னா எங்க போவீங்க?
ஜூல போவோம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எங்க தலைவர் என்ன பண்றாரு பாருங்க, சாலையிலேயே நீங்க முதலே பார்க்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு. அப்போ எந்த அளவு உலகமே பார்த்து இன்னைக்கு வியந்துக்கு இருக்கு, எப்பறம் இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஆட்சியை வந்து கொடுக்க முடியுது அப்படின்னு. அஞ்சுகம் பெற்றெடுத்த வஞ்சகத்துக்கு நூறு வயது, திருட்டு ரயிலில் வந்த உனக்கு இவ்வளவு சொத்து ஏது?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் வந்திருக்கக்கூடிய நபர், அதாவது பிரபலமான நபர், அவர் சோசியல் மீடியாவில் அவர் தன்னுடைய கருத்துக்களால் ஊபி முத்துவேல். இன்னைக்கு ஒரு வழியாக ஊபி முத்துவேலை கண்டுபிடிச்சாச்சு. பிரபல ஊபி முத்துவேல் வந்திருக்கிறாரு, அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஊபி முத்துவேல்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக வந்து உங்களுடைய சமூக வலைதளங்களில் கருத்துக்களை வந்து பகிரங்கமாக இருக்குது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை கூட ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து பயங்கரமாக பேசியிருந்தீங்க. அவர் தவறு செஞ்சிருக்கிறதா தானே இன்றைக்கி அமலாக்கத்துறை வந்து இன்றைக்கி கைது செஞ்சு உள்ளே வச்சிருக்கிறாங்க. அது அவருக்காக நீங்கள் நிறைய சப்போர்ட்லாம் பண்ணியிருக்கிறீங்களே.
செந்தில் பாலாஜி தப்பு பண்ணியிருக்கிறாரு, சரி, அவர் மட்டுமா தப்பு பண்ணியிருக்கிறாரு? எத்தனை அமைச்சர்கள் தப்பு பண்ணலையா? மற்ற அமைச்சர்கள்லாம் தப்பே பண்ணலையா? மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருமே தப்பு பண்ணல, செந்தில் பாலாஜி அவர்கள் மட்டும்தான் தப்பு பண்ணாரா? ஏன் நீங்கள் அவரை மட்டும் உள்ளுக்குள்ள தூக்கி போட்டீங்க, மற்ற அமைச்சர்களை ஏன் வெளியில் விட்டு வச்சிருக்கிறீங்க? அதான் என்னோட கேள்வியாக இருக்குது. நீங்கள் எல்லா அமைச்சர்களும் ஊழல் அரசாங்கம்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் எல்லா அரசாங்கத்தையும் தானே நீங்கள் உள்ள தூக்கி பிடிச்சி போட்டிருக்கணும், எல்லா அமைச்சர்களையும் தானே உள்ள தூக்கி பிடிச்சி போட்டிருக்கணும். ஆனால் ஏன் எங்கள் தலை செந்தில் பாலாஜி மட்டும் ஏன் உள்ளே பிடிச்சி போட்டிருக்கீங்க?
இல்லை, அவர் தப்பே செய்யலையே. அவர் செந்தில் பாலாஜி மற்ற எல்லாரும் தப்பு செஞ்சுருக்காங்களா?
அவர் மட்டும்தான் தப்பு செஞ்சாரா? மற்றவங்க யாருமே செய்யலையா?
இல்லை, அவர் செந்தில் பாலாஜி வந்து தவறு செய்ய போய் தானே பிடிச்சி இன்னைக்கு உள்ளே போட்டிருக்கிறாங்க.
அதான் செந்தில் பாலாஜி மட்டும் தான் தப்பு பண்ணியிருக்காரு, மற்ற அமைச்சர்கள்லாம் யோகியமாக இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
ம்
எல்லாரும் தானே தப்பு பண்ணுறாங்க. என்ன அவர் வந்து மக்களுக்காக அவர் வந்து தீவிரமாக இறங்கி நிறைய வேலைகள் செஞ்சார்.
என்ன வேலை செஞ்சார் மக்களுக்காண்டி செந்தில் பாலாஜி?
அது ஈரோட்டு மக்களுக்கு தெரியும், ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு தெரியும்.
இல்லை, என்ன சொன்னா சொன்னார்னு சொன்னால் நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுப்போம்ல.
ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்தாரு, கொலுசு கொடுத்தாரு. அவர் தேர்தல் ந தேர்தல் நடக்கிற அன்னைக்கு கால் கிலோ கிரு கறி கால் கிலோ கறி ஒவ்வொரு வீட்டுக்கும், ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, எல்லா கறியும் பார்சல் பண்ணார். அரிசி மூட்டை கொடுத்தாரு. இன்ப சுற்றுலாக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனார். ஓடி ஓடி வாக்கு கேட்டார். அப்போ இதை இதை தாண்டி ஒரு அமைச்சர் என்ன செய்ய முடியும்? எவ்வளோ செஞ்சுருக்காரு.
இல்லை, அமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து அவர் ம மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் என்ன அப்படி ம மதுவிலக்கில் வந்து கொள்ளையடிச்சிட்டார் வச்சிட்டார், அவர் என்ன தவறு செஞ்சார் அப்படிலாம் சொல்லியிருக்கிறீங்களே. அப்போ மக்கள்லாம் இன்னைக்கு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறதா இன்னைக்கு வீடியோவே போடுறாங்க. எங்கெங்கே எவ்வளோ பிரச்சனை நடக்குது அதெல்லாம் பார்க்க தானே செய்கிறோம்.
அவர் ஏன் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினார்?
ஏன் வாங்கினாரு? இப்போ ஒருத்தன் நூறுரூவா சம்பாதிக்கிறான் அப்படின்னா இப்போ எண்பது ரூபா ஒரு ச சரக்கு எண்பது எவ் எவ்வளோன்னு தெரில, நான் குடிக்க மாட்டேன். இப்போ எண்பது ரூபா அவன் கொடுத்து வாங்குறான்னா நாங்கள் எக்ஸ்ட்ரா பத்து ரூபா இருபது ரூபா அதிகமாக கேட்டால் அவனுக்கு காசு இருக்காது. அப்போ என்ன பண்ணுவான்? குடிக்கிறத நிப்பாட்டுவான். அதனால தான் அவன் குடிக்கக்கூடாது அப்படின்ற நல்ல எண்ணத்தில் தான் எங்கள் தலை வந்து பத்து ரூபா அதிகமாக விற்றாரு ஒழிய, மற்றபடி அந்த பத்து ரூபா வச்சு நாங்கள் வந்து முந்நூறு கோடி ரூபாயில் வீடு கட்டணும், பங்களா கட்டணும், தான் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஆசையிலலாம் அவர் வந்து பத்து ரூபா பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வாங்கல. அவர் வாங்கினது நல்ல நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அவர் வாங்கினார். பாட்டிலுக்கு பத்து ரூபா. சரி, பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கும்போது அவன் வந்து வாங்க மாட்டான் அப்படின்னு அவர் கேட்டு வாங்கினார். மற்றபடி வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது.
அவர் இன்னைக்கு சிறையிலிருந்து ஜாமீன்லாம் கொடுக்கல, அவருக்கு இன்னைக்கு வரமாட்டார் அப்படின்றாங்களே, வரமாட்டார், உள்ளதான் இருப்பார்.
கொடுமை, அதெல்லாம் ரொம்ப கொடுமை. இதே மற்ற அமைச்சர்கள்னா பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? தமிழ்நாடு அரசு பார்த்துட்டு சும்மா இருக்குமா? மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? அப்போது மற்ற அமைச்சர்களுக்கு ஒரு நீதி, எங்கள் தலை செந்தில் பாலாஜிக்கு ஒரு நீதியாக தான் நான் கேட்குறேன். அப்போ இது என்ன சொல்கிற, ஒரு மக்களுக்காக போராடி எந்நேரமும் மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய எங்கள் தலை செந்தில் பாலாஜியை வந்து சிறையில் வச்சிருக்கிறது, அவருக்கு ஜாமீன் வழங்காமல் மறுத்திருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது தான்.
வந்த உடனே கேட்கணும்னு இருந்தேன், அது என்ன முரட்டு ஊபி முத்துவேல்? முரட்டு ஊபி முத்துவேல்னா?
முத்துவேல் இல்லாட்டி நேரம் தமிழ்நாடு இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காது. முத்துவேல் இல்லாட்டி மகாராஷ்டிரா போல், பீகார் போல், உத்தரப்பிரதேசம் போல் மிகவும் பின்தங்கிய மாநிலமாக தமிழ்நாடு இருந்திருக்கும். முத்துவேல் இருந்ததுனால தான் கருணாநிதினு ஒருத்தர் இருந்தார். கருணாநிதினு ஒருத்தர் இருந்ததுனால தான் மு க ஸ்டாலின் ஒருத்தர் வந்தார். மு க ஸ்டாலின் வந்ததுனால தான் இப்போ அடுத்து வந்து எங்கள் உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டார்ல, அடுத்து அவர் தான் முதலமைச்சர் நினைக்கிறேன். அந்தளவு இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு சிறப்பான ஆட்சியை கொடுத்துருக்குறாங்க. அப்போது
அப்போ இன்னைக்கு கட்சியில் இருக்கிற மூத்த அமைச்சர்கள், திமுக இருக்கிற மூத்த நிர்வாகிகள் அவங்கெல்லாம்
இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க?
எல்லாம் அவங்களாம் முக்கிய பொறுப்பில் இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் இன்னைக்கு கட்சியை வழி நடத்துகிறாங்க, இன்னைக்கு எல்லாம் போகிறாங்க.
முக்கிய பொறுப்பாளர், அந்த முக்கிய பொறுப்பாளராகவே அவங்க இருக்கட்டும், முக்கிய பொறுப்பாளராகவே இருக்கட்டும். அவங்க எதுக்கு ஆசைப்படணும்? அவங்களுக்கு சரியான அங்கீகாரம் நாங்கள் கொடுத்துருக்கோம்ல, மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்கோம், மிகப்பெரிய பொறுப்பாளராக நாங்கள் உட்கார வச்சுருக்கோம். அப்படியே இருந்துட்டு போட்டோம். முதலமைச்சர் பதவி மட்டும் தானே அடுத்து நாங்கள் உதயநிதி ஸ்டாலினுக்கு தரப்போகிறோம். மற்றபடி எல்லாமே அப்படியே தான் இருக்க போகுது. அதனால் இன்றைக்கி முத்துவேல் இருந்ததுனால தான் இன்றைக்கி தமிழ்நாடு இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் முத்துவேல், முரட்டு உப்பி முத்துவேல்.
முரட்டு ஓபி முத்துவேல். இன்னைக்கு வந்து இன்னைக்கு சென்னையே இன்னைக்கு பெரு வெள்ளத்தில் ஆழ்ந்து இன்னைக்கு மக்கள்லாம் இன்னும் துயரத்துலேருந்து மீண்டு கூட வரல, படிப்படியாக இருக்கிறாங்க. இப்போ இப்போ ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டுல இப்படி பண்ணியிருக்கிறாங்களே, இன்னைக்கு ஐம்பது பேர் இன்னைக்கு வந்து இன்னைக்கு கொந்தளிக்கிறாங்களே.
கொந்தளிக்கிறவங்களாம் யாரு? அவங்களாம் பிஜேபியோடைய பீட்டிங்க, அவங்களாம் வந்து பிஜேபியோடைய கைக்கூலிங்க, ஆர்எஸ்எஸ் கைக்கூலிங்க தான் இந்த அளவுக்கு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
chennai யில் chennai யில் இருக்கிற எல்லா மக்களும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் கைகூலியா?
மக்கள்லாம் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க எங்களை. அவங்கள வந்து தவறான பாதைக்கு இந்த பிஜேபி கொண்டு போகுது. அதுலேயும் குறிப்பாக சீமான் கொண்டு போகிறாரு. அதனால் வந்து எல்லாரும்லாம் வந்து இங்கே எதிர்ப்பு தெரிவிக்கல, எல்லாருமே எல்லாம் போராட்டம் பண்ணலை. ஒரு சிலர் பிஜேபிகிட்ட காசு வாங்கிட்டு திமுக அரசு களங்கப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோடு அவங்க ரோட்டில் இறங்கி போராடுறாங்க. மற்றபடி வெள்ளம் வெள்ளம் எங்கே வெள்ளம் வந்துச்சு?
இல்லை, chennai ஃபுல்லாகவே இன்னைக்கு வெள்ளத்தில் மூழ்கி இருக்கு. இன்னைக்கு போட்டில் போய் மக்களை போய் மீட்டுட்டு வர்றாங்க. இன்னைக்கு வந்து அத்தனை பேரும் கொந்தளிச்சு போயிருக்காங்க. இன்னைக்கு இவ்வளோ பெரிய தண்ணியில் எங்கள் வெள்ளத்துக்குள்ளே இன்னைக்கு சிக்க வச்சுட்டாங்களே இன்னைக்கு அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் சொல்கிறாங்க.
தவறான ஊடகவியலாளர்ன்ற முறையில் தவறான கருத்தை வந்து பதிவு பண்ணாதீங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அது அவர் பொறுப்பேற்ற உடனே ஒரு வார்த்தை சொன்னார், நான் வந்து சொன்னதையும் செய்வேன் சொல்லாததையும் செய்வேன்னு சொன்னார். அதில் ஒன்று தான், அவர் சொல்லாத நிறைய திட்டங்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறார். அதில் ஒரு திட்டம் தான் இல்லம் தேடி ஸ்விம்மிங் பூல், இல்லம் தேடி நீச்சல் குளம். அந்த திட்டத்தை தான் இவர் செயல்படுத்தியிருக்காரு. மழை பெய்யுது, அப்புறம் பெய்கிற மழையை என்ன பண்ண முடியும்? அப்போ நீச்சல் குளம் மாதிரி நம்ம மக்களை வந்து மாற்ற வேண்டியதான், மக்களை வந்து பழக்கப்படுத்த வேண்டியதான். நீச்சல் குளத்தை நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோமா இல்லையா? ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் நீங்கள் நீச்சல் அடிக்கிறாங்களா இல்லையா?
இல்லை, மக்கள்லாம் மக்கள்லாம் கழுத்து தண்ணிக்குள்ளே இருந்துக்கிட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து நீச்சல் குளம் கட்டி கொடுக்குறது இது ஒரு திட்டமா இது?
ஆ மக்கள் நீ நீ இன்னைக்கு chennai யில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி மக்களுக்கு நீச்சல் தெரியாதுங்க. அப்போ அவங்க நீச்சல் கற்றுக்கணுமா இல்லையா? அவங்களுக்கு தேவைப்படுமா இல்லையா? அதனால தான் இப்படி தண்ணி இருந்தாலும் நீங்கள் நீச்சல் அடிக்கணும், எப்படி அடிக்கணும் அப்படின்றது இந்த நீச்சல் குளத்தில் நீங்கள் கற்றுக்குங்க அப்படின்ட்டு தான் ஒவ்வொரு வீட்டுக்கு நீச்சல் குளத்தை அமைச்சு நாங்கள் வந்து எங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் வந்து இந்த மாதிரி சிறப்பான திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. இதை போய் நீங்கள் எப்படி தப்பாக நீங்கள் சொல்லலாம்?
இல்லை, இதெல்லாம் போய் கழுத்து தண்ணிக்குள்ளேயும் இன்னைக்கு வந்து உடைமைகளையும் உடைகளையும் இழந்துட்டு இருக்கிற மக்கள்கிட்ட போய் சொன்னோம்னா அவங்களாம் அவங்களாம் கடுப்பாக மாட்டாங்களா? அன்னைக்கு கடுப்பாக போய் தானே யாரையும் உள்ள தெருவுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
கடுப்பாயி கடுப்பாயி என்ன பண்ணுவாங்க? அதிகபட்சம் என்ன இந்த கோபம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம், அதான் நாங்கள் ஆறாயிரம் ரூபா கொடுக்குறோம்ல. ஏங்க, நாங்கள் சொன்னதை எங்கள் தலைவர் வந்து சொன்னதை செய்வார், சொல்லாததையும் செய்வார். அப்படி தான் வந்து நிறைய திட்டங்களை கொண்டு வந்தார். இல்லம் தேடி மீன், இன்னைக்கு வீட்டுக்குள்ளே மீன் வந்திருக்கா இல்லையா? மக்கள் வெளியில் போய் அந்த பேர மழையிலையும் மக்கள் வெளியில் போய் மீன் வாங்கி வந்து சமைக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு வீட்டுக்குள்ளே மீன் மீன் வந்திருக்குன்னா அந்தளவு சிறப்பான ஆட்சி நாங்கள் கொடுக்குறோம், அந்தளவு சிறப்பான திட்டத்தை நாங்கள் வகுக்கிறோம். நீங்கள் முதல்ல பார்க்கணுன்னா எங்கே போவீங்க?
நாங்கள் ஜூவில் போவோம்.
ஜூக்கு போவீங்க. பேஞ்சிக்கிருக்கு, மழை பேஞ்சிக்கிருக்கு, நீங்கள் எப்படி ஜூக்கு போவீங்க? அப்போ எங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எங்கள் தலைவர் என்ன பண்ணுறாரு பாருங்க, சாலையிலேயே நீங்கள் முதலே பார்க்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு. சாலையை கடந்து போச்சா இல்லையா? முதல்ல பார்த்து எல்லாருமே பார்த்தீங்களா இல்லையா? நீங்கள் மட்டுமா பார்த்தீங்க? உலகமே பார்த்துச்சா இல்லையா? அப்போ எந்த அளவு உலகமே பார்த்து இன்னைக்கு வியந்துக்கு இருக்கு, எப்பறம் இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஆட்சியை வந்து கொடுக்க முடியுது அப்படின்னு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய சில நபர்களால் திட்டமிட்டு எங்கள் திராவிட மாடல் அரசை களங்கப்படுத்தும் விதமாக நீங்கள் வந்து செயல்பட்டு இருக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இன்னைக்கு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மழை காலத்துக்கு முன்னாடியே மழை வரும்னு தெரியும், மழை வருது தெரிஞ்சு அந்த பணிகள்லாம் செஞ்சுருக்காங்க. அவ்வளோ கோடி இத்தனாயிரம் கோடி செலவு பண்ணாங்க, அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு மக்கள் கேட்குறாங்களே, அவங்களுக்கு யார் பதில் சொல்கிறது?
மக்கள் கேட்பாங்க, மக்கள் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு நாங்கள் வந்து இத்தனை கோடி நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம்னா, நாங்கள் இவ்வளோ கோடி செலவு பண்ணனால தான் chennai இந்த அளவு நாங்கள் காப்பாற்ற முடிஞ்சிச்சு ஓரளவாச்சு. இல்லாட்டி chennai யில மூழ்கி இருக்கும். நாங்கள் அந்தளவு சிறப்பான ஒரு ஆட்சியை நாங்கள் கொடுத்துட்டு வரோம். பார்த்தீங்களா எங்கள் அமைச்சர்கள்லாம் எப்படி ஓடி ஓடி வேலை செஞ்சுக்கிருக்காங்கன்னு பார்த்தீங்களா?
இல்லை, அதை தான் காணோன்றாங்க. அமைச்சர்களே காணோம், ஒருத்தர் கூட பாதிக்கப்பட்ட பகுதிக்கோ இல்லை தண்ணிக்குள்ளேயே வந்து யாரையுமே வந்து பார்க்கவே இல்லை, மக்களை வந்து பா சந்திக்கலை.
ஏங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, chennai மக்கள் மட்டும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கல அமைச்சர்களாக இவங்க வந்து உட்காரல. கே என் நேருவோ இல்லை அன்பில் மகேஷோ சேகர் பாபோ chennai மக்கள் மட்டும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கல. சரி, தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கும் இவங்க அமைச்சர்கள் தான். chennai மாவட்டத்தை மட்டும் பார்த்துட்டு உட்காந்துருக்க முடியாது. நாங்கள் கன்னியாகுமரிக்கு போய் அங்கே மக்கள் நலத்திட்டங்கள் இருக்குது, அங்கே நாங்கள் செயல்படுத்தணும். கோயம்புத்தூருக்கு நாங்கள் போகணும், திருப்பூருக்கு போகணும், மதுரைக்கு போகணும். இப்போ நிறைய மாவட்டங்கள் இருக்குது. எங்களுக்கு chennai மட்டும் ஒரு மாவட்டம் கிடையாதுல்ல, புரியுங்களா? அதுக்காக மட்டும் நாங்கள் வந்து எந்நேரமும் வந்து நாங்கள் chennai யிலே இருக்கணும், மக்களோட மக்களாகவே இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுல்ல. நாங்கள் மற்ற மாவட்டங்களையும் நாங்கள் கவனிக்கணும்ல, அவங்களுக்கும் நாங்கள் தானே அமைச்சர்.
அப்போ இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் வரல, வார்டு கவுன்சிலர் வரல, ஒரு சோத்து பொட்டலம் கொடுக்கல, நாங்கள்லாம் தண்ணியில் வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறோமே அப்படின்னு அந்த மக்கள்லாம் இன்னைக்கு கொந்தளிச்சு வீடியோ வெளியிடுறாங்களே, அந்த வீடியோலாம் நம்மளால் பார்க்க முடியுதுல்ல.
ஏங்க நீங்கள் நினச்சிக்கிருக்கிறீங்க எங்களுடைய வார்டு கவுன்சிலர்லாம் வீட்டுக்குள்ளே உட்காந்து படுத்து தூங்கி இருக்கிறாங்க நீங்கள் நினச்சிக்கிருக்கிறீங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வீட்டுக்குள்ளே படுத்து தூங்கி இருக்கிறாங்க நீங்கள் நினச்சிக்கிருக்கிறீங்க. உங்களுக்கு தெரியுமா, அவங்க தூங்குறது கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மக்கள் எப்படி இருக்க போகிறாங்க அப்படின்ற திட்டத்தை அவங்க வகுத்து வகுத்துக்கு இருக்கிறாங்க. நான் நிறைய காணொலிகள் நான் பார்க்குறேன், சட்டமன்றத்தில் வந்து அமைச்சர்கள்லாம் தூங்கி இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் தூங்கி இருக்கிறாங்க அப்படின்னு கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த படத்தை எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய அமைச்சர்கள் சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சட்டமன்றத்துக்குள்ள. அடுத்து
என்ன சிந்திச்சுட்டு இருக்காங்க அமைச்சர்கள்?
நம்ம இந்த திட்டம் கொண்டு வந்தோம்னா மக்கள் எவ்வளோ தூரம் பயன்படுவாங்க அப்படின்னு அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சிந்திச்சுட்டு இருக்கிறாங்க எங்கள் அமைச்சர்கள். அவங்கள பார்த்து இன்னைக்கு மழை வெள்ளத்தில் அவங்க வந்தாங்கன்னா என்ன நடக்கும்? அவங்களுக்கு சளி பிடிக்கும், உடல்நலம் சரியில்லாமல் போகும். அப்போ அடுத்த பத்து வருஷத்துக்கு கழிச்சு சிறப்பான ஆட்சி யார் கொடுப்பா? நாங்கள் தானே கொடுக்கணும். அப்போ நாங்கள் முதல்ல பாதுகாப்பாக இருக்கணும். நாங்கள் வந்து மக்களுக்கான திட்டங்களை நாங்கள் சிந்திக்கணும். அதுவும் வீட்டுக்குள்ளேயே படுத்துட்டு நாங்கள் சிந்திப்போம். அதுக்கப்புறம் செயல்படுத்துறதுக்கு இந்த மழை இந்த வெள்ளம்லாம் வந்து வடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து வந்து நாங்கள் செயல்படுத்துவோம்.
இன்னைக்கு ஆற்றங்கரை ஓரமாக இங்கே chennai யில் உள்ள நகர்ப்பகுதியில் இருந்த மக்களை ஃபுல்லாக கொண்டு போய் நீங்கள் எல்லாம் இங்கே ஆற்றங்கரை மாதிரி இருக்கீங்க, பாதுகாப்பாக அங்கே வீடு கட்டி தரேன்னு சொல்லி அங்கே கொண்டு போய் செம்மஞ்சேரி பெரும்பாக்கத்தில் வச்சு அங்கே போய் கழுத்தளவு தண்ணிக்குள்ள முங்கி சாகிற மாதிரி இருக்கும், ஒன்றுமே பண்ண முடியலன்னு அந்த மக்கள்லாம் இன்னைக்கு வந்து கேவலம் கேவலமாக வீடியோ போடுறாங்களே.
இப்போ ஆற்றங்கரை ஓரத்தில் வந்து வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த வீடுகளே மூழ்கி இருக்கும். அந்த அளவு மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. அதனால் அந்த இடத்துல தூக்கிட்டு போய் நாங்கள் வந்து அவுட்டரில் நாங்கள் போட்டோம். இன்றைக்கி அங்கேயும் வந்து மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு உண்மையிலே மக்கள் பாதிக்கப்படலைங்க. நீங்கள் தாங்க போய் சொல்கிறீங்க. மக்கள் எங்கே பாதிக்கப்படுறாங்க? மக்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே கிரிக்கெட் மேட்சை பார்த்துட்டு நாடகம் பார்த்துட்டு மகிழ்ச்சியாக இருக்காங்க. நீங்கள் தான் ஒரு சில ஊடகங்கள் தான் நீங்கள் தவறான செய்தியை பரப்பிக்கிறீங்க. மக்கள் வந்து போராடி இருக்கிறாங்க, மக்கள் வந்து துன்பத்தில் இருக்கிறாங்க, துயரத்தில் இருக்காங்க. நீங்கள் தான் செய்தியை பதிவு பண்ணுறீங்க. மற்றபடி மக்கள்லாம் புகழ்ந்துக்கு இருக்கிறாங்க. அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு நீங்கள் தான் நிரந்தர முதலமைச்சர்னு எங்கள் ஸ்டாலின் அவர்களை பார்த்து இன்னைக்கு மக்கள்லாம் வந்து கொண்டாடிக்கு இருக்கிறாங்க. நீங்கள் போய் அமைச்சர் வந்து பார்க்கல, சட்டமன்ற உறுப்பினர் வந்து பார்க்கல, முதலமைச்சர் வந்து பார்க்கல. இதெல்லாம் வந்து தவறான செய்தியை ஊடகங்கள் நீங்களாம் பரப்பாதீங்க.
இல்லை, மழைக்கு மழை பெஞ்சு தண்ணி நின்னோன்னா திமுகவுடைய ஐடி இங்கே வந்து இன்றைக்கி ஒரு புகைப்படம் எடுத்து போடுறாங்க. இது நேற்று, இது இன்று, நேற்று தண்ணி நின்றுருக்கு பாருங்க, இன்றைக்கி தண்ணி இல்லை அப்படின்றாங்க. மக்கள் வந்து இது எங்கள் ஏரியாவில் இன்னும் தண்ணி நிற்கிது, அதெல்லாம் ஏன் எடுத்து போட மாட்டேங்கன்னு கேட்குறாங்கல்ல. இன்றைக்கி அது எதுக்கு அந்த
நாங்கள் அதை எடுத்து போட்டோம்னா நீங்கள் ஓட்டு போடுவீங்களா? நாங்கள் எடுத்து போடுறதுக்கு தயாராக இருக்கோம். நீங்கள் ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் எடுத்து போடுறோம். போட மாட்டீங்களே, அதனால தான் நாங்கள் இப்படி போடுறோம். நாங்கள் ஒரு பக்கம் மட்டுமே சிந்திக்க மாட்டோம், நாங்கள் மறுபக்கமும் நாங்கள் சிந்திப்போம். அப்படி சிந்திச்சதுனால தான் அறுபது வருஷம் நாங்கள் வந்து ஆட்சி நடத்த முடியுது எங்களால். தொடர்ச்சியாக எங்களுடைய சித்தாந்தங்கள் தமிழ்நாட்டில் வந்து வெற்றி பெற்று வருது. அப்போது நீங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து விமான நிலையத்தில் எங்கேயாவது தண்ணி தேங்கியிருக்கா? இல்லை இல்லை. ரயில்வே ஸ்டேஷனில் எங்கேயாவது தண்ணி தேங்கியிருக்கா? இல்லை இல்லை. மற்றபடி இன்றைக்கெல்லாம் மற்ற மாநிலங்கள்லாம் வந்து வியந்துக்கு இருக்கிறாங்க, எப்படி இப்படி ஒரு சிறப்பான ஆட்சியை வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. மத்திய குழு கூட இப்போ பாராட்டி இருக்கு தெரியுமா இல்லையா?
அரசு நல்லா
சிறப்பான ஆட்சி சிறப்பாக கையாண்டுருக்காங்க இந்த பேரிடர் காலத்தில் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா?
இல்லை, அதான் என்ன சிறப்பாக கையாண்டுருக்காங்கன்னு கேட்குறாங்க மக்கள்.
ஏங்க, நாங்கள் வந்து ஒவ்வொரு அமைச்சர்களும் வந்து நாங்கள் வந்து மக்களை வந்து நாங்கள் சந்தித்து நாங்கள் உணவெல்லாம் கொடுக்கலையா? அத்தியாவசிய பொருள்லாம் நாங்கள் கொடுக்கலையா மக்களுக்கு?
மக்கள் தான் நேராக மக்களை சந்திக்க அமைச்சர் போகும்போது மக்கள் தான் எல்லாரும் நிப்பாட்டி சட்டையை பிடிச்சி கேட்காத வரையும் கேள்வி கேட்டாங்களே, வந்துட்டு எங்கே வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, எங்களை இப்போ தான் பார்க்க வந்தீங்கன்னு கேட்டாங்களே, அப்போ அதுக்கு என்ன சொல்கிறது?
ஏங்க, மக்கள் கேள்வி கேட்கலங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, மது அருந்திட்டு எங்கள் அரசை களங்கப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோடு வந்து திட்டமிட்டு அந்த சம்பவங்களை பண்ணாங்க. மற்றபடி மக்கள்லாம் கேள்வியே கேட்கல. எந்த மக்களை சொல்கிறீங்க?
இப்போ கேள்வி கேட்ட மக்கள்லாம் யார்?
கேள்வியே கேட்கலன்ற நீங்கள் கேள்வி கேட்க கேள்வி கேட்குறேன். நீங்கள் அதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மக்கள் கே கேள்வி கேட்ட காணொலி தூக்கிட்டு வந்து இப்போ நீங்கள் பதிவு பண்ணிக்கிறீங்க, இப்போ ஷேர் பண்ணிக்கிறீங்க. மற்றபடி மக்கள்லாம் கேள்வியெல்லாம் கேட்கவே இல்லை.
அமைச்சர் கே நேரு கேட்குறாங்க, சேகர் பாபு கேட்குறாங்க, உதயநிதி அவர்களை கேட்குறாங்க, எல்லாரையும் அவங்க நிப்பாட்டி தானே கேள்வி கேட்குறாங்க.
என்னன்னு கேட்குறாங்க?
ஏன் எங்களுக்கு தண்ணி போகலை, இங்கே தான் மாட்டிக்கிட்டு தவிக்கிறோம், நாங்கள் எங்களுக்கு போட்டு கொண்டு வாங்க, நாங்கள் கரண்ட் இல்லை, டவர் இல்லைன்னு சொல்கிறாங்களே.
ஏங்க, மழை பெஞ்சாங்கன்னா இப்படி இந்த மாதிரி திட்டங்கள்லாம் வரும், இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வரும். இது ஏன் மக்களுக்கு முன்னாடியே தெரில?
ஏன் மழை வரும்னு முன்னாடி அரசாங்கத்துக்கு தெரியாதா?
அரசாங்கத்துக்கு தெரிஞ்சதுனால தான் நாங்கள் ஓரளவு நாங்கள் முன்னேற்பாடுகள் பண்ணி தான் இன்றைக்கி சென்னையை இந்த அளவு காப்பாற்றி வச்சுருக்கோம். ஏன் இந்த மக்கள் ஒத்துழைப்பு கொடுக்கல?
என்ன ஒத்துழைப்பு கொடுக்கணும் மக்கள்?
என்னங்க, தினமும் வந்து காலையில் குழந்தைக்கு பால் வேணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. பால் அவ இங்கே அவ அவசியமான பொருளா இங்கே பால்?
பால் தானே அவசியமான பொருள்.
ஏன் தண்ணி குடிச்சிட்டு இருக்க மாட்டாங்களா? பாலே தான் குடிக்கணுமா? இது எப்படி?
இல்லை, பால் கடை பாலுக்கு தட்டுப்பாடு வந்துருச்சு. அப்போ டாஸ்மாக் கடை மட்டும் மறுநாளே திறந்து வச்சுட்டு அதுக்கு ஃபுல் டைம் விற்றுக்கிட்டு இருக்காங்களே, அதை எப்படின்னு சொல்லி கேட்குறாங்கல்ல மக்கள்லாம்.
டாஸ்மாக்கை பொறுத்த வரையும் சின்ன பையன்லேருந்து வயதான பெரியவங்க வரையும் டாஸ்மாக்கில் மதம் இருந்துறாங்க. அப்போது அவங்களுடைய தேவையை நம்ம பூர்த்தி செய்யணும். அதனால தான் டாஸ்மாக் கடையை நாங்கள் திறந்து வச்சோம்.
இப்போது குழந்தைங்க தான் அதிகபட்சம் பால் குடிப்பாங்க, மற்றபடி வேறு யாரும் பால் குடிக்கிறது கிடையாது. அதனால தான் அதுவும் அந்த குழந்தைகள் குடிக்கக்கூடிய அந்த பாலில் எதுவும் க பிரச்சனை வந்துடக்கூடாது, சரியான பாலாக இருக்கா அப்படின்னு பார்த்து உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் தான் குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பாலையே நாங்கள் மூடி இருக்கோம், அந்த பால் கடையை நாங்கள் மூடி இருக்கோம், எங்கேயுமே வந்து நாங்கள் திறந்து விட்டுருக்க மாட்டோம். அப்போ எங்களுடைய நாள் நாங்கள் வந்து மக்களை ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து இது இது பண்ணால் மக்கள் வந்து மக்களுக்கு வந்து சரியாக இருக்குமா, அது பண்ணால் சரியாக இருக்குமான்னு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் போகிற போக்கில் திராவிட மாடல் ஆச்சு அது வந்து இது கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு அம்மா கேட்குறாங்க, ஸ்டாலின் தான் வந்தார் நீச்சல் அடிக்க விட்டார் அப்படின்றாங்க. அப்போ இது எப்படி ஏற்றுக்கிறது?
ஆமாம், அரசு தானே இன்னைக்கு வெள்ளம் வந்ததுக்கு காரணம், அவங்க தானே எல்லாமே பண்ணியிருக்காங்கன்னு அந்த மக்கள் சொல்கிறாங்கல்ல. இன்னைக்கு அவங்க வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மழைநீர் வடிகால்லாம் போட்டாங்க, அதை ஒழுங்காக போட்டிருந்தா ஏன் நாங்கள் இப்படி தண்ணியில் மாட்டிக்கிற போகிறோம்னு சொல்லி தான் நம்ம கேட்குறாங்க.
நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கோங்க, போட்டுக்கிட்டே இருக்கோம், நாங்கள் போடுவோம். நீங்கள் வந் நாங்கள் சொன்ன டேட், நாங்கள் தேதி சொன்னோமா, இந்த தேதிக்குள்ளே நாங்கள் முடிக்கிறோம் நாங்கள் சொன்னோமா எங்கேயாச்சும்? நாங்கள் வந்தால் பணிகளை செய்வோம்னு சொன்னோம். மற்றபடி தேதி ஏதாச்சும் நாங்கள் போட்டிருக்கோமா? இந்த தேதிக்குள்ளே நாங்கள் இந்த பணிகளை நாங்கள் முடிப்போம் அப்படின்னு நாங்கள் ஏதாவது சொன்னோமா? இல்லை இல்லை. அப்போது நீங்களே கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏன் இந்த பணி முடியல, ஏன் அந்த பணி முடியலன்னு கேள்வியெல்லாம் கேட்குறது வீண்.
இல்லை, புயலுக்கு முன்னாடி வந்து அவ்வளோ கோடி செலவு பண்ணியிருக்கோம், இவ்வளோ கோடி பண்ணி செலவு பண்ணியிருக்கோன்றாங்க. இன்றைக்கி மக்கள்லாம் கேள்வி கேட்டதுக்கப்புறம் அவ்வளோ செலவு பண்ணல, இன்னும் மிச்சம் இருக்குது, இவ்வளோ தான் செலவு பண்ணியிருக்கோன்றாங்க அப்படின்றாங்கல்ல.
ஆமாம், மக்கள் கேள்வி கேட்குறாங்களே. அப்போ கேள்வி கேட்கும்போது கேள்வி கேட்கும்போது நாங்கள் இந்த மாதிரி பண்ணி தான் ஆகணும். எ எங்களோட இது ஒன்று என்னதுமா, மக்கள் கேள்வி கேட்கும்போது ஒன்று நாங்கள் காவல்துறையை வச்சு நாங்கள் அடக்குமுறைக்கு உள்ளாக்குவோம். இன்னொன்று மக்களுடைய கோபத்தை குறைக்கும் வகையில் நாங்கள் ஏதாவது காசு கொடுத்து சரி பண்ணுவோம். ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபா கொடுக்குறோமா இல்லையா?
அந்த ஆறாயிரம் ரூபாய் வச்சு மிக்ஸு, கிரைண்டரு, பைக்கு, காரு எல்லாம் போச்சு இன்னைக்கு எல்லா பேருக்கும். அதை வச்சு எப்படி ஆறாயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ணுவாங்க மக்கள்லாம்?
ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை திட்டத்தை வந்து முதலமைச்சர் தொடங்கி வச்சார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஆயிரம் ரூபாய் வச்சே நாங்கள் கோடீஸ்வரன் ஆகிட்டோம். நீங்கள் கொடுக்க போகிற இந்த ஆறாயிரம் ரூபாய், எங்கள் தலை ஸ்டாலின் அவர்கள் கொடுக்க போகிற இந்த ஆறாயிரம் ரூபாய் வச்சு அவன் தனித்தீவு வாங்கி குடியேற போகிறான். நீங்கள் என்னென்னா இவ்வளோ சாதாரணமாக உட்காந்துக்கிறீங்க.
தனி தீவு இருக்கிற இடத்துலயேவா இல்லை வெளியில போய் தனி தீவு வாங்கி?
அது நீங்கள் கேட்கக்கூடாது. ஆறாயிரம் ரூபா கொடுத்ததுக்கப்புறம் தெரியும் தனித்தீவா இல்லை இருக்கிற இடமானு. இப்போ அந்தளவு வந்து மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. நீங்கள் தான் வந்து திட்டமிட்டு அவதூறு வந்து பரப்பிக்கிறீங்க.
இல்லை, மக்கள் வந்து அரசு மீது குறை சொல்கிற மக்கள் எல்லாரையும் இது இவங்க வந்து இவர் வந்து சங்கி, இவங்க வந்து எதிர்கட்சியோட சதி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது வந்து நியாயமானு கேட்குறாங்க மக்கள். மக்கள் தானே குறைகளுக்கு சொல்ல தானே செய்வாங்க.
மக்கள் குறைய சொல்ல தாங்க செய்வாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் செஞ்சிடறோமா இல்லையா? எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோமா இல்லையா?
என்ன செய்கிறீங்க உங்களால் முடிஞ்சது?
நாங்கள் அதான் நாங்கள் மக்கள் கேள்வி கேட்கும்போது அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் தேர்தல் வரும், அடுத்த ஒரு வருஷத்தில் தேர்தல் வரும். தேர்தலுக்கு நாங்கள் சரியான முறையில் நாங்கள் வந்து மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துட்றோமா இல்லையா?
இல்லை, இந்த பிரச்சனை ஒரு பக்கம், மக்கள் பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதில் வந்து நூற்றாண்டு விழா, கலைஞருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுறோம், இளைஞரணி மாநாடு நடத்துகிறோன்ட்டு கட்சி வேலையில் பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்றாங்க மக்கள்லாம் இன்னைக்கு விமர்சனம் பண்ணுறாங்க.
நாங்கள் அப்படி தான். நாங்கள் மக்களை பற்றி மக்களை பற்றி மட்டுமே நாங்கள் சிந்திச்சுட்டு இருக்க முடியாது. எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. நாங்கள் எங்கள் கட்சியை பலப்படுத்தணும், நாங்கள் அடுத்த தேர்தலுக்கு நாங்கள் தயாராகணும், அதுக்கு நிறைய திட்டங்கள் இருக்குது. நாங்கள் அதை நோக்கி நாங்கள் ஓடணும். இன்றைக்கி வந்து சீமான்லாம் வந்து ஏதோ நிவாரணப் பொருட்கள்லாம் வந்து கொடுக்குறதா வந்து அவர் வந்து போய் கொடுத்துக்கிறாரு. எட்டு நாளாக என்னமோ கொடுத்துக்கிறாரு. யார் கொடுக்க சொன்னா அவரை?
நீங்களும் கொடுக்க மாட்டீங்க, கொடுக்குற உதவி செய்கிறவங்களையும் உதவி செய்ய விட மாட்டீங்க. அவர் இன்னைக்கு எட்டு நாளாக க க கப்பலில் போய் நடந்து போய் சாக்கடையில் போய் அந்த மக்களுக்கு போய் இன்னைக்கு சீமான் தானே உதவி செய்கிறாரு, நீங்களா உதவி செய்கிறீங்க?
ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு உதவி செய்யணும் அவர்? அரசாங்கம் எதுக்கு இருக்கு? ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் உதவி செய்யணும்? நாங்கள் உதவி செய்கிறத நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? ஒரு தெருவுக்கு முன்னாடி நின்று ஒரு பத்து வீட்டுக்கு நாங்கள் கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிடுறோமா இல்லையா? அந்த மாதிரி கிளம்ப வேண்டியதானே அவர்.
மற்றவங்களாம் யார் கொடுப்பா?
மற்றவங்களுக்குலாம் அது மற்றவங்களே எடுத்துப்பாங்க, நாங்கள் ஏன் கொடுக்கணும்? நாங்கள் ஆனால் சீமானம் பண்ணுறது ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு.
என்ன தப்பு பண்ணுறாரு அவர்?
நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி நாங்கள் பொருட்கள் கொடுக்குறோமா இல்லையா? நிவாரணப் பொருட்கள் நாங்கள் மக்களுக்கு கொடுக்குறதாலும் நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி நாங்கள் யார் கொடுக்குறோன்றதை அடையாளப்படுத்தி மக்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் தான் கொடுக்குறோன்றதை மக்களுக்கு அடையாளப்படுத்தி நாங்கள் கொடுக்குறோம். சீமான் அப்படி பண்ணுறது இல்லையே, ஸ்டிக்கர் ஒட்டாமல் கொடுக்குறாரு.
இல்லை, அவரே தானே கொடுக்குறாரு பொருளை கையில், அவர் கையால்.
ஏங்க அவரே கொடுத்தாலும் ஸ்டிக்கர் ஒட்டி தான் கொடுக்கணும். நாங்கள் நாங்கள் அப்படி தானே பண்ணியிருக்கோம். நாங்கள் இவ்வளோ வருஷமாக வந்து ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்து கொடுத்து தானே நாங்கள் வந்து அரசியல் பண்ணிட்டு வரோம். அப்போது இவர் வந்து ஸ்டிக்கர் ஒட்டாமல் கொடுத்து இது எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் வேறு ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த உடல்நிலை சரியில்லாத போதும் வந்து மக்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை, அவசியமே இல்லை. அப்போ என்ன சொல்கிறது, போக போக சீமான் வந்து புரிஞ்சுக்குப்பாரு.
என்ன புரிஞ்சுப்பாரு போக?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் வந்து இந்த மாதிரி முப்பது நாளுக்கு மேலே களத்தில் நின்று மக்களுக்கு உதவி பண்ணார். என்ன நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில்? மக்கள் வந்து ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் வாக்கு கொடுத்து தோக்க வச்சாங்க. இன்றைக்கி இவ்வளோ தூரம் ஓடி ஓடி கொடுத்துக்கிருக்கிறாரு. அடுத்த தேர்தலையும் தோக்க தோக்க வைக்க தான் போகிறாங்க. எதுக்கு கொடுத்துக்கிட்டு கம்முன்னு எங்களை மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு ஊருக்கு வெளியில் நின்று ஒரு பத்து பேத்துக்கு கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு பாருங்கள் நாங்கள் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் அரசியல் செய்யாமல் புடைக்க தெரியாத ஆளாக இருப்பார் போல சீமான்.
இப்போ கட்சி நூற்றாண்டு விழா வேலைகளை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நூற்றாண்டு விழா வேலை தான் முக்கியம். இப்போ மக்கள் வந்து இன்னைக்கு எல்லாம் கேட்குறாங்களே கேள்வி,
ஆ நூற்றாண்டு வேலை வந்து மிக சிறப்பாக வந்து போய்க்கிருக்கு, மிக சிறப்பாக வந்து போய்க்கிருக்கு.
என்ன பண்ண போறீங்க நூற்றாண்டு விழாவில்?
நூற்றாண்டு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழா வந்து மிக சிறப்பாக ஒரு பக்கம் வந்து நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் பொதுக்கூட்டங்கள் போட்டு கருணாநிதி அவர்களை பற்றி புகழ்ந்து புகழ்ந்து நம்ம பேசிக்கிருக்கோம். இன்னொரு பக்கம் இளைஞரணி மாநாடு போட்டு நாங்கள் வந்து பெரிய அளவில் இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு நாங்கள் வந்து சிறப்பான ஒரு மாநாட்டை வந்து நடத்த போகிறோம். அதுக்கு நம்மக்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க என்னென்னா, நிறைய கவிஞர்கள் வந்து கவிதை சொல்கிறாங்க, கலைஞர் அவர்களை புகழ்ந்து கவிதை சொல்கிறாங்க, அவரை பற்றி பாடுறாங்க. அப்போ நம்மளால் முடிஞ்சதையும் நம்ம பாடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
முரட்டு ஊப்பி முத்துவேலும் ஒரு கவிதை சொல்லி பாராட்டு பாராட்டு பாட போறாரு.
ஆ ஏற்கனவே நான் பாடிட்டேன், சரி மறுபடியும் அதை பதிவு செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
என்ன கவிதை எழுதி வச்சிருக்கீங்க?
அஞ்சுகம் பெற்றெடுத்த வஞ்சகத்துக்கு நூறு வயது, திருட்டு ரயிலில் வந்த உனக்கு இவ்வளவு சொத்து ஏது? ஆம், அவர்தான் கலைஞர், அவர்தான் கலைஞர். பத்மாவதி போன பிறகு குடங்குடமாய் கண்ணீர் வடித்தாய் தலைவா, பத்மாவதி போன பிறகு குடங்குடமாய் கண்ணீர் வடித்தாய். அடுத்த நாளே தயாளம்மாவுக்கு உன் மனசுக்குள் இடம் கொடுத்தாய். இருபது வருடம் கடந்த பிறகும் ராசாத்தியையும் இணைத்து கொண்டாய். பெற்ற பிள்ளைகளுக்குள் சண்டை வராமல் நல்ல தகப்பனாய் நீ பார்த்து கொண்டாய் தலைவா, நீ பார்த்து கொண்டாய். அழகிய தமிழ் பேசி தமிழரென்று சொல்லி வந்த தலைவா, அழகிய தமிழ் பேசி தமிழர் என்று சொல்லி வந்த ஆந்திரா ஓங்கோலிலிருந்து வந்ததை மட்டும் நீ மறைத்து வந்த. தமிழர்களுக்கு துன்பத்தை மட்டுமே நீ தந்த. விஞ்ஞான ஊழலை யாரிடமிருந்து கற்று வந்த. விஞ்ஞான ஊழலை உன் குடும்பத்துக்கே சொல்லி தந்த. தலைவா, உன் குடும்பத்துக்கே நீ சொல்லி தந்த. தலைவா, நீ வளர்க்க மறுத்தாய் தமிழ் மொழியே, நீ வளர்க்க மறுத்தாய் தமிழ் மொழியே, நீ பாராளுமன்றம் வரை வளர்த்து விட்டாய் கனிமொழியே. நீ எழுதி எழுதி ரசித்தாய் வான்கோழியே, தமிழ் தமிழ் என்று சொல்லி சொல்லியே தமிழனுக்கு நாமம் போடுவதில் நீதான் கில்லியே. தலைவா, மஞ்சத்துண்டு போட்டுக்கிட்டு மல்லாக்க படுத்தியே, மஞ்சத்துண்டு போட்டுக்கிட்டு மல்லாக்க படுத்தியே, போர்தான் நின்னுச்சுன்னு பச்சை பொய்யத்தான் நீ சொன்னியே. பதவிக்காக கால் கடுக்க டெல்லியில் போய் நின்னியே, எல்லோருக்கும் ஊற்றி கொடுத்த சாராய தண்ணியே, மங்கள இசையுடன் காவிரியில் நீ போய் சேர்ந்தியே. தலைவா, நீ போய் சேர்ந்தியே. மறக்குமா நெஞ்சம் தலைவா, மறக்குமா நெஞ்சம்? செத்த பிறகாவது அமைதியாக இருங்க கொஞ்சம். chennai முதல் குமரி வரை சிலைகள் இருக்கு உனக்கு, chennai முதல் குமரி வரை சிலைகள் இருக்கு உனக்கு. பிறகு வெட்டு செலவில் மெரினாவில் எண்பது கோடி ரூபாய் சிலை எதற்கு உனக்கு? சிலைகள் இருக்கு. பிறகு வெட்டு செலவில் மெரினாவில் உன் பேனா சிலை எதற்கு? எண்பது கோடி ரூபாயில் உன் பேனா சிலை எதற்கு? இந்த கவிதை தான் தலைவருடைய நூற்றாண்டு விழாக்காக நான் பாடின எழுதியிருக்கக்கூடிய கவிதை. இந்த கவிதையை வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப மு க ஸ்டாலின் அவர்களே இந்த மாதிரி கவிதையை வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டார். அந்த அளவுக்கு நான் சிறப்பாக எழுதியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன மற்ற கவிஞர்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி சலுகை நமக்கு கொடுத்தாலே போதும். மற்றபடி பெருசாக நான் எதிர்பார்க்கல இந்த கவிதைக்கு.
நிச்சயமாக எங்களோட நேர்காணலில் இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு நன்றி முரட்டு ஊபி முத்துவேல்.
மிக்க நன்றி.